பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோனுக்கான ராத்திரி மகா சிவராத்திரி. பிறப்பே இல்லாத ஆதியும் அந்தமுமான முதல் யோகியும் முதல் சித்தனுமான சிவனுக்குரிய ராத்திரி. இந்த நாளில் கண் விழிக்க வேண்டும் என்று சொல்வது நம்முடைய புறக்கண்களை அல்ல, அகக்கண்களை. இந்த நாளில் தான் சித்தர்கள் அகக்கண்களை திறந்து அதை தியானத்தோடு நிலைநிறுத்தி பிரபஞ்ச பேராற்றலை நம் உடலுக்குள் நேராக செலுத்தி சிவனோடு இரண்டர கலந்தார்கள். இந்த நாளில்தான் சிவபெருமான் லிங்க வடிவில் அக்னி பிளம்பாக தோன்றினார். பிரம்மாவும் விஷ்ணுவும் அடியையும் முடியையும் காண முடியாமல் அவர்களுடைய ஆணவத்தை அடக்கிய நாள். உலக உயிர்கள் அனைத்தும் நான் எனது என்ற ஆணவம் அகந்தை இல்லாமல் நானும் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறு அணுவே என உணர்ந்து கொள்ளவே இந்த லிங்கோத்பவர் வடிவத்தின் தத்துவமாக உள்ளது. முன்னொரு காலத்தில் உலகம் பிரளயமான போது அதிலிருந்த உயிரினங்கள் அனைத்தும் சிவனிடம் சென்று ஒடுங்கின. அதனால் அண்ட பிரம்மாண்ட உலகம் செயலற்று போனது. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் இந்த உலகம் இயங்க வேண்டும் என்று கடுமையாக தவம் புரிந்தார். அப்போது இறைவன் மீண்டும் உயிர்களை உருவாக்கினார். உலகம் மீண்டும் செயல்பட தொடங்கியது. அம்பிகை இந்த மகா சிவராத்திரி என்று உயிரினங்கள் அனைத்தும் விரதமிருந்து வழிபட்டால் அவர்கள் பாவங்களை போக்கி முக்தி அளிக்க வேண்டும் என்று எம்பெருமானிடம் வேண்டினாள். அதனால் மகா சிவராத்திரி என்று நாம் கண் விழித்து இறைவனை வழிபட்டால் நாம் நினைப்பது நடக்கும் என்று கூறப்படுகிறது. படைப்பு தொழிலை பிரம்மா தொடங்கியதும் இந்த மகா சிவராத்திரி அன்றுதான். இந்த நாளில்தான் மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்தார் எம்பெருமான். எம்பெருமானுக்காக தன் கண்களை கண்ணப்பர் அளித்ததும் இந்த மகா சிவராத்திரி அன்றுதான். அர்ஜுனன் தவமிருந்து சிவபெருமானிடமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்றதும் இந்த நாளில்தான். இதே நாளில் செல்வத்துக்கே அதிபதியானார் குபேரன். மகா சிவராத்திரி அன்று எம்பெருமானுக்கு 4 கால பூஜை நடைபெறும். முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலம். நேரம் 6:30 மணி முதல் 9:30 மணி வரை. இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு சிவனை பூஜித்த காலம். நேரம் 9:30 மணி முதல் 12:30 மணி வரை. மூன்றாம் கால பூஜை அம்பாள் ஈசனை பூஜித்த காலம். இதை லிங்கோத்பவர் காலம் என்றும் சொல்லுவாங்க. நேரம் 12:30 மணி முதல் 3:30 மணி வரை. நான்காம் கால பூஜை அனைத்து ஜீவராசிகளும் சிவனை பூஜித்த காலம். நேரம் 3:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் அனைவரும் கண் விழித்து ஈசனின் பூஜையில் கலந்து கொண்டு அவருடைய அருளை பெறுவோம்.